சந்தோஷம். எல்லா இடங்களிலும் எதிர்பார்ப்பும் என்று ஒரு உண்டு. ஒருவரை பணிக்கமர்த்தினாலோ ஒருவருக்கு ஒரு வேலை கொடுத்தாலோ அந்த வேலையை அவர் எப்படி செய்து முடிப்பார் என்ற எதிர்பார்ப்பு எடுக்கும். அந்த எதிர்பார்ப்பு தகுந்த மாதிரி அவருக்கு பயன்பட்டால் உண்மையாலே அவனை விரும்பி அவருக்கு நல்ல வேலையை சொல்லிக் கொடுத்து அவரை பாராட்டி அந்த இடத்தில் நிரந்தரமாக வேலை செய்யக்கூடிய ஆற்றலை வைப்பார்கள். அவர்கள் எதிர்பார்ப்பது என்னவென்றால் இரண்டே இரண்டு விஷயம்தான். மிக விரைவாக நடக்க வேண்டும், அந்த விஷயம் அவனுக்கு பயன்பாடாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. ஒரு முறை ஒருவரிடம் ஒரு ஆலோசனை கேட்டார்கள். பெரிய மனநல ஆலோசகர். அவர் ஒரு விளக்கம் தருகிறார். மண்பானைக்கும் செம்பு பாத்திரத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்கிறார். வித்தியாசம் ஒன்றுமில்லை. மண் பாத்திரம் சூடு பிடிப்பதற்கு ரொம்ப நேரம் ஆகும், எரிபொருள் அதிகமாக செலவாகும். அதனால் எந்த ஒரு விஷயமும் உடனடியாக கிடைப்பதில்லை, கொஞ்சம் தாமதமாகும் என்று சொன்னாராம். அதே போல் செம்பு பாத்திரம் நீங்கள் பற்ற வைத்தவுடன் சூடு ஏறிவிடும். எது சமைத்தாலும் மிக விரைவாக மண் பாத்திரம் சமைப்பதை விட கிட்டத்தட்ட 90% மிக வேகமாக இந்த செம்பு பாத்திரம் தான் உபயோகமாக இருக்கும் என்று சொன்னாராம். அப்பொழுதுதான் சொன்னார், எவன் ஒருவன் சிக்கனத்தையும் மிக விரைவாகவும் செய்யக்கூடிய இருக்கின்றதோ அவரை தான் இந்த எல்லா இடங்களிலும் விரும்புவார்கள். நீங்கள் மண் பாத்திரம் இல்லாமல் செம்பு போல் உடனடியாக பற்ற வச்சு சூடேறி அதனுடைய உடனடியாக ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் என்றால் அதுதான் எல்லோரும் விரும்புவார்கள் என்று சொன்னாராம். ஆம் நண்பர்களே, மிக விரைவாக முடிக்கக்கூடிய செயல்தான் இந்த காலகட்டத்தில் எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். நாம் கொஞ்சம் நேரம் காலதாமதமாக எந்த ஒரு செயல் செய்தாலும் அது நம்மை ரெகக்னைசேஷன், அதாவது பாராட்டத்தக்க விஷயங்களை உடனடியாக கிடைக்காது என்பதற்காக இது பதிவு செய்திருக்கின்றேன். மிக விரைவாக முடித்து அந்த செயலை சிறப்பாக செய்து பாராட்டும்படி செலவினங்களை குறைத்து அதிக நேரம் எடுக்காமல் குறைவான நேரத்தில் செயலை முடிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த மனிதர்கள் தான் இந்த உலகம் தேடுகிறது. சந்தோஷம். வாழ்க வளமுடன்.